அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நெல்லையில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் அங்க இருக்கின்ற அவர் கொலை செய்யப்படுகிறார். திரு ஜெயக்குமார் என்பவர் மர்மமான முறையிலே அவர் எரிந்த நிலையிலே கொலை செய்யப்படுகிறார். இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற காங்கிரஸ் ஒரு மாவட்ட தலைவர் அவர் கொலை செய்யப்படுகிறார். இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. அதே போல சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் அந்த கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி அதனுடைய மாநில தலைவர் பட்டம் பகல்ல பல ரவுடிகள் ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதியில் இன்றைக்கு ஆட்ட வெற்ற மாதிரி வெட்டி சாதிக்கின்ற காட்சி தொலைக்காட்சியில பார்த்துட்டு போகும். இப்படி குற்றவாளிகள் காவல்துறை கண்டு அச்சப்படுகின்ற நிலை மாறிவிட்டது. குற்றவாளிகள் சுதந்திரமாக இன்றைக்கு மனித உயிர்களை வெட்டி சாய்க்கின்ற நிகழ்வுகள் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஒரு அரசாங்கம் தான் மக்களை காப்பாற்ற முடியும். அந்த அரசாங்கம் திறமையற்ற அரசாங்கமாக இருந்தா மக்களை காப்பாற்ற முடியாது. இந்த நிகழ்வெல்லாம் சாதாரண நிகழ்வுகள் அல்ல. இப்படி ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி கொல்லப்படுகிறார். ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அவர் எரிந்த நிலையிலே அவர் கொலை செய்யப்படுகிறார். இப்படிப்பட்ட நிகழ்வு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் முடிவு கேட்கின்ற தேர்தல் 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல். அதே போல எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை விற்கிறது இல்லைங்க. கஞ்சா விற்கிறதா இல்லைங்களா? ஏன்னா உடனே ஸ்டாலினுக்கு கோபம் வரும். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த ஒரே வருஷத்துல தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை அதிகரித்து விட்டது, போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பல முறை சட்டமன்றத்தில் நாங்கள் குரல் கொடுத்தோம். பத்திரிகை வாயிலாக அறிக்கை விட்டோம், தொலைக்காட்சி வாயிலாக பேட்டி கொடுத்தோம். தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக உருவாகிவிடும், அதை தடுத்து நிறுத்துங்கள், இரும்பு கரம் கொண்டு அடங்குங்கள், இந்த போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டுகிறவர்களை கடுமையான தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று பல முறை எச்சரிக்கை விட்டோம். இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. இன்றைய தினம் முதலமைச்சர் தொலைக்காட்சியின் வாயிலாக குரல் கொடுக்கின்றார். இளைஞர்களே, போதையின் பாதையில் செல்லாதீர். எப்போ அந்த இளைஞர், மாணவர், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி சீரழிந்த பிறகு முதலமைச்சர் இந்த தொலைக்காட்சியில கோரிக்கை வைக்கிறார். நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் அப்பொழுதே எச்சரிக்கை கொடுத்தோம் இந்த அரசாங்கத்திற்கு. போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது, மாணவர் இளைஞர்கள் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி சீரழிகிறார்கள், தடுத்து நிறுத்துங்கள் என்று நாங்கள் சொன்ன போதே இந்த அரசு விழித்துக் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள் இளைஞர்களை காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அதையெல்லாம் இந்த அரசு கண்டுகொள்ளாத காரணத்தினாலே இன்றைக்கு தமிழகம் இந்தியாவிலேயே போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இருக்கின்றது. இந்த போதைப் பொருள் எப்பொழுது நடமாட்டம் அதிகரித்ததோ, எப்பொழுது இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகினார்களோ அப்பொழுதே தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. எங்க பார்த்தாலும் கொலை, கொல்ல, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் சீண்டல் நடக்காத நாளே இல்லை. இதற்கெல்லாம் காரணம் இந்த போதைப் பொருள். அதை கட்டுப்படுத்த தவறிய அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம்.